Hi everyone. வஸீம் தாஜுதீனின் வழக்கு மீண்டும் சூடு பிடித்துள்ளது. கஜ்ஜாவின் மனைவியின் வாக்குமூலங்களில் இருந்து பல சாட்சிகள் மீண்டும் உயிரிழந்து வருகின்றது. 2012ஆம் ஆண்டிலே வஸீம் தாஜுதீன் படுகொலை செய்யப்பட்டதில் இருந்து அனைத்து சாட்சிகளும் அழிக்கப்பட்டதுடன் கொலையும் செய்யப்பட்டிருந்தனர். என்றாலும் மீண்டும் இந்த வழக்கு விசாரணைகளின் திருப்பு முனையாக கஜ்ஜாவின் மனைவியின் வாக்குமூலம் வஸீம் தாஜுதீனை பின்தொடர்ந்து சென்றமை, இதன் காரணத்தினாலே கஜ்ஜா கடந்த பிப்ரவரி மாதத்திலே கொலை செய்யப்பட்டமை என வஸீம் தாஜுதீனின் வழக்கு சங்கிலியை போன்று தொடர்ந்து செல்கின்றது. சிரந்தி ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச என ராஜபக்ச குடும்பங்களின் நேரடியான தொடர்பிலேயே இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றதாக பல குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்ட நிலையில், சாட்சிகளும் கூறப்பட்ட நிலையில், இன்று சாட்சிகளும் அழிக்கப்பட்ட நிலையிலே மீண்டும் புதிய சாட்சிகள் அடையாளப்படுத்தப்பட்டு இந்த விசாரணைகள் தொடர்கின்றது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் இடம்பெற்ற மிக பெரும் கொலை சம்பவங்களில் ஒன்றாக 2012ஆம் ஆண்டு ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் கொலை சம்பவம் காணப்படுகின்றது. இன்று வரைக்கும் தீர்வுகள் எட்டப்படாத நிலையில் வழக்குகள் தூக்கி எறியப்பட்ட வழக்குகளில் ஒன்றாகவும் வசீம் தாஜுதீனின் வழக்கு காணப்படுகின்றது. 2012ஆம் ஆண்டிலே இவர் கொலை செய்யப்பட்டதன் பின்னர் இன்று 13 வருடங்கள் கடந்துள்ள நிலையிலும் இந்த வழக்கு விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கோட்டாபய ராஜபக்சவின் காலத்திலே இந்த வழக்குகள் சாட்சிகள் இல்லை என தூக்கி எறியப்பட்டிருந்தது. நேரடியான முறையில் ராஜபக்ச குடும்பமே இந்த கொலை சம்பவத்தை செய்ததாக பல குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டிருந்தது. ராஜபக்ச குடும்பமே நேரடியாக தொடர்பு பட்டது என கூறப்பட்ட நிலையிலும் சிரந்தி ராஜபக்சவின் வாகனமே இதற்காக பயன்படுத்தப்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்பு பட்ட பல சாட்சிகளும் அளிக்கப்பட்டிருந்தது. அதில் மிக முக்கியமாக இந்த சாட்சிகளாக காணப்பட்டவர்கள், இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்பு பட்டவர்கள் கூட கொலை செய்யப்பட்டிருந்தனர். டிஜிட்டல் ஆதாரங்கள் கூட அளிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் 2012ஆம் ஆண்டிலிருந்து மிக பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்திய ஒரு நபர் வசீம் தாஜுதீனின் வாகனத்தை பின்தொடர்ந்து சென்றவர் யார் என்ற கேள்வி இதுவரைக்கும் தொடர்ந்த நிலையில் கஜ்ஜாவின் மனைவி அதனை உறுதிப்படுத்தியுள்ளார். தனது கணவர் கஜ்ஜாவே இவ்வாறு பின்தொடர்ந்து சென்றுள்ளதாக கூறியுள்ளார். என்றாலும் பாதாள உலக கோஷ்டியுடன் தொடர்பிலே இருந்த கஜ்ஜா அவர்களிடமிருந்து விலகி சாட்சியங்களை வழங்கியிருந்தார். ஒரு யூடியூப் சேனலுக்கு இந்த சாட்சிகளை வழங்கியிருந்த நிலையில் ஒரு சில விடயங்கள் மாத்திரமே மேலோட்டமாக கூறியிருந்த நிலையில் அவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். கடந்த பிப்ரவரி மாதம் இவர் கொலை செய்யப்பட்டிருந்தார்.
இந்த நிலையிலே கஜ்ஜாவின் மனைவியின் வாக்குமூலங்களுக்கு அமைய மீண்டும் வஸீம் தாஜுதீனின் வழக்கு சூடுபிடித்துள்ளது. கெஹல்பெத்த பத்மே, பெகோ சமன், சலித், கெம்பிலி லஹிரு, சம்பத் மனம்பேரி என பலரிடமிருந்து வாக்குமூலங்களும் தற்பொழுது பெறப்பட்டு வருகின்றது. இந்தோனேசியாவிலே கைது செய்யப்பட்ட இந்த குழு பல குற்றச் செயல்களுடன் தொடர்பு பட்டவர்கள். இந்த குழுவுடனே இணைந்து செயற்பட்டவராகவே கஜ்ஜாவும் காணப்பட்ட நிலையிலே கஜ்ஜா கொலையும் செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறான நிலையில் இந்தோனேசியாவில் வைத்து பல குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புபட்ட இந்த குழு கைது செய்யப்பட்டு பல விசாரணைகளும் தற்பொழுது நடாத்தப்படும் நிலையிலே பல உண்மைகள் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படுகின்றது. அதில் ஒன்றாகவே வஸீம் தாஜுதீனின் கொலை சம்பவத்துடன் தொடர்புபட்ட பல தகவல்களும் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படுகின்றது. தானே வந்து கழுத்தை நீட்டுவதை போன்று நாமல் ராஜபக்ச தமக்கும் இந்த கொலை சம்பவத்திற்கும் எந்த தொடர்புகளும் கிடையாது, தம்மை மீண்டும் இணைத்து இந்த கொலை சம்பவத்துடன் அரசு பேசுவதாக அவரே கூறியிருந்தார். இது இவர்கள் மீது இருந்த சந்தேகத்தை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. ஏன் இவர்கள் தமக்கு தாமே தொப்பியை போட்டுக்கொள்ள வேண்டும் என்ற கேள்வி தற்பொழுது எழுப்பியுள்ளது. இவ்வாறான நிலையில் மீண்டும் வஸீம் தாஜுதீனின் கொலை சம்பவம் தொடர்பான கேஸ் தோண்டப்பட்டு வருகின்றது. எனவே இம்முறையாவது வஸீம் தாஜுதீனின் கொலை சம்பவத்திற்கான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். இது வஸீம் தாஜுதீனிற்கு மாத்திரம் கிடையாது, அநீதி இழைக்கப்பட்ட அனைவருக்குமான நீதியாகவே இந்த கொலை சம்பவத்திற்கான நீதி காணப்படும். ஆளும் வர்க்கத்திற்கு எதிரான மிக பெரும் அடியாகவும் இது காணப்படும். சாதாரண மக்களுக்கும் நீதி நிலைநாட்டப்படும் நாடாக இலங்கை மாற வேண்டுமாக இருந்தால் வஸீம் தாஜுதீன் விடயத்திலே முழுமையாக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.